Alukkas பிராண்டோட சேர்ந்து கிட்டத்தட்ட 3 வருஷமா அந்த பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். அதுல எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குடும்பமா இவங்க அதை நடத்துறாங்க. இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லயும் அந்த ஊர்ல இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த கடையை திறந்து நடத்துறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சாரோட பயணத்தை பத்தி நம்ம பேசணும்னா, அவர் வந்து அவர் வச்சிருக்கிற விஷன் அவ்வளவு வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு மலபார்ல வந்து கோல்டு வச்சு ஆல் ஓவர் the world இவ்வளவு பெரிய ஒரு அண்ட் என்ன சொல்றது, பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிசினஸ் திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 80 வருஷம் ஆச்சு. 80 இயர்ஸ் அவர் அந்த விஷன் வச்சிருந்தாரு, which was amazing. And துபாயும் சரி, மிடில் ஈஸ்டும் சரி, எல்லா இடத்துலையும் அவர் போய் பயணம் பண்ணி இந்த இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காருன்னா அது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். coimbatore ல இது ரெண்டாவது showroom for Jos Alukkas. I'm congratulating John, Paul and Varghese, all of you all, all the very best, and I'm so proud and happy to be the brand ambassador.
Thank you, thank you.
Thank you.
Thank you, thank you.
நன்றி.
Sir, Coimbatore வந்திருக்கீங்க, ஜிடி நாயுடு பத்தி.
ஆமா, இப்போதைக்கு ரொம்ப பெருமையா நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஜிடி நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி ஒரு படம் பண்றதுல எனக்கு ரொம்ப பெருமை. ஷூட்டிங் coimbatore ல நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 40 நாள் ஷூட்டிங். ஸோ அதை முடிச்சுட்டு ரொம்ப பெருமையோட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஃபிலிம் பண்றதா இருக்கீங்க சார்?
என்னங்க
ஜிடி நாயுடு ஃபிலிம் பண்றதா இருக்கு.
பண்ணிட்டு இருக்கேன். அதான் அவருக்கு கேட்கல.
சார், இந்த கோல்டு கதை வந்து உங்களோட ஓன் ப்ரொடக்ஷன்ல வர மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ இன்ட்ரெஸ்ட் பண்ணனால.
ஏன் அது பேசுறோம், நல்ல ஐடியாவா இருக்கு. நீங்க சொன்ன ஐடியா நல்லா இருக்கு. அது வந்து ட்ரை பண்ணிடுவோம்.
ஸோ பொலிட்டிக்கலாக ஐடியா இருக்கா சார்?
இல்லைங்க, இப்போதைக்கு இல்லை.
karur சம்பவம் பத்தி ஏதாச்சும்?
அப்புறம் அதுதான் இந்த பெரிய விஷயமா போயிடும். இன்னைக்கு இவன் பாவம் எவ்வளவு காசு செலவழிச்சு இந்த விழா பண்ணிருக்காங்க, அதை பத்தி நம்ம பேசணும். நன்றிங்க. Okay.
Thank you, thank you.
Thank you.